om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, பழனியிலிருந்து சிறப்பு பெற்ற இந்த விபூதியை உனக்காகவே அனுப்பி அதை எதற்காக உன்னையே தொடச் சொன்னேன் தெரியுமா? உன் அப்பன் murugan எதை செய்தாலும் அது உனக்கான நல்லதாக தான் இருக்கும் என்பதை நீயும் அறிவாய்தானே. நீ நினைத்த காரியமெல்லாம் நல்லபடியாய் நடக்க வேண்டும். நீ எதிர்பார்த்த சந்தோஷமும் நிம்மதியும் உன் வாழ்வில் கிடைக்க வேண்டும் என்பதற்காக தான் உன்னை ஆசீர்வதித்து இந்த பழனிமலையிலிருந்து விபூதியை அனுப்பியுள்ளேன். என்னுடைய ஆசீர்வாதத்திற்கு தகுதி பெற்ற பிள்ளையாக நீ மாறிவிட்ட பொழுது இனிமேலும் நீ ஆசைப்படுவதை அடையாமல் தடுத்து நிறுத்த இந்த பிரபஞ்சத்தில் எந்த சக்தியாலும் முடியாது என் செல்வமே. அதனால்தான் நீ மிக பெரிய மகிழ்ச்சியை அடையும்படி உனக்கானதை உன்வசம் அனுப்பியுள்ளேன். சிரமப்படாத மனிதன் எதையுமே இந்த உலகில் சாதிக்க முடியாது. நீயும் எத்தனையோ கஷ்டங்களை பட்டு சிரமப்பட்டு சிக்கல்களை அனுபவித்துதான் இப்போது இந்த உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அப்படி இருக்கும்போது நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் பலன் கொடுக்காமல் நான் இருந்து விடுவேனா என்ன? நீ எதிர்பார்த்ததையெல்லாம் உன் வாழ்வில் வரவழைக்கப் போகிறேன். சில சமயங்களில் நான் அறிவுரைகள் சொல்லும்போது அது கேட்பதற்கு கசப்பாகவும் உனக்கு தேவைப்படும் போது நிச்சயம் இனிப்பாகவும் இருக்கும். முடிந்தவரை மற்றவர்களுக்கு உதவி செய். நீ செய்யும் உதவிகள் எல்லாம் நாளை உனக்கே நன்மையாக வந்து சேரும். மற்றவர்களுக்கு நீ மிகுதியாக கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உனக்கு தேவையில்லாததாக இருக்க வேண்டாம் என் செல்வமே. உனக்கானதையும் உனக்கு பிடித்ததையும் மற்றவர்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய நல்ல பிள்ளையாக நீ இரு. உனக்கான வசதிகளையும் வாய்ப்புகளையும் நான் அள்ளி அள்ளி வழங்கத்தான் போகிறேன். மற்றவர்களின் பேச்சை உன்னிடம் சொல்லிவிட்டு அவர் இப்படி இவர் அப்படி என மற்றவர்களை பற்றி உன்னிடம் புறம் பேசுபவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இரு என் செல்வமே. அதே போல உன் மனதளவிலும் நீ சுத்தமாக இரு. உன்னை சுற்றி எத்தனை போலி உறவுகள் இருந்தாலும் நீ வணங்கக்கூடிய உன் அப்பன் murugan அத்தனை பேரையும் உன்னிடமிருந்து விலக்கி வைத்து உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பேன். உறவுகளின் தொடக்கத்தில் நேசிப்பதெல்லாம் பெரிது கிடையாது, இறுதி வரை தொடர்வதுதானே உண்மையான அன்பு. உன் வாழ்விலும் எந்த பிரச்சனையும் வராமல் எல்லாவற்றையும் சரி செய்து உன்னை சந்தோஷப்படுத்த நான் வந்துவிட்டேன். தன்னிலை மாறும்போது அதனால் ஏற்படும் விளைவுகளும் மாறத்தானே செய்யும். நீ தன்னிலை மாறாமல் நம்பிக்கையோடும் நேர்மையோடும் நியாயத்தோடும் உன் வாழ்க்கையை வைத்துக்கொள். எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படியும் நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கு பக்கபலமாய் இருக்க வேண்டிய உறவுகள் எல்லாம் உன்னை தவறாய் புரிந்து கொண்டு அந்த அன்பையே பலவீனப்படுத்திவிட்டு உன்னை விட்டு பிரிந்து சென்று விட்டார்களா? அவர்களது வார்த்தைகளாலும் செய்களாலும் உன் மனதை காயப்படுத்தி விட்டார்களா? கலங்காதே. உறவாக வருபவர்களை எல்லாம் உயிராக நினைத்தது உன் தவறுதானே.
மனிதர்கள் எல்லாரும் ஒரு அளவுக்கு தான் கட்டுப்பட்டவர்கள். அதற்கு மேல் அவர்களால் நேர்மையாகவும் நீதிமானாகவும் இருக்க முடியாது. அவர்களுடைய சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் அவர்களை உண்மையாக இருக்க விடாது. அதையும் தாண்டி உன்னிடம் உண்மையாக இருக்கக்கூடியவர்கள் ஒரு சில மனிதர்கள்தான். ஆனால் அதை நீ புரிந்து கொள்ளாமல் வெகுளித்தனமாக யதார்த்தமாக எல்லாரையும் நம்பி எல்லா மனிதர்களுக்காகவும் உயிரை கொடுக்கக்கூடிய அளவுக்கு நீயும் தயாராக இருந்தாய். ஆனால் உன் வாழ்க்கை பாதையில் வரும் எல்லாருமே வழிப்போக்கர்கள் தான், சுயநலம் படைத்தவர்கள் தான் என்பதை உன்னிடமே காட்டிவிட்டார்கள் அல்லவா? உன் வாழ்க்கை பயணத்தில் எப்போதும் உனக்கு துணை நீ மட்டும்தான் என்பதை மறவாதே. நீ விரும்புவது இப்போது உனக்கு கிடைக்காமல் போயிருக்கலாம். ஆனால் உனக்கு தகுதியானது நிச்சயமாக உனக்கு கிடைத்தே தீரும். யாரையுமே அற்பமாய் நினைக்காதே என் செல்வமே. ஏனெனில் நாளை அவர்கள்தான் உன் வாழ்க்கையை அற்புதங்களாய் மாற்றக்கூடியவர்கள். அளவுக்கு மீறிய பொறுமையோடு இருக்கக்கூடிய உன்னை சில சமயம் சோதனைகள் அதிகமாக கொடுத்து விடுகிறது தானே. முடிந்தவரை பொறுமையோடு இரு. முடியாத பட்சத்தில் யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் துணிந்து நில். அதில் தவறேதும் இல்லை என் செல்வமே. இந்த உலகத்திலேயே நல்ல மனிதர்கள் யாரென என்னிடம் கேட்டால், இளமை முடிந்த பிறகும் மனைவி மீது பாசம் வைக்கும் கணவனும், நோய் நொடி வறுமை வந்தாலும் அத்தனையும் தாங்கிக் கொண்டு கணவனை நேசிக்கும் மனிதனும் மனைவியும் தான் இந்த உலகத்திலேயே உயர்ந்தவர்கள் என்று சொல்லுவேன். நீ எப்படி உன் வாழ்க்கையை வாழப்போகிறாய்? இளமை இருந்தாலும் வயது முதிர்ந்தாலும் உன் துணையிடம் அன்பையும் பாசத்தையும் அக்கறையையும் காட்டக்கூடிய ஆளாக இரு. உன் குடும்பம் தழைத்து செழித்து வளர்ந்து ஓங்கி நிற்கும்படி உனக்கான எல்லா பாக்கியங்களையும் சகல செல்வங்களையும் நான் கொடுப்பேன் என் செல்வமே. உனக்கு எவ்வளவு கிடைத்தாலும், எவ்வளவு வசதி வாய்ப்புகள் வந்து சேர்ந்தாலும், திறமையும் ஆற்றல்களும் நிறைய இருந்தாலுமே கூட அடக்கத்தை கற்றுக்கொண்டு பணிவோடு இரு. ஏனெனில் அடக்கமுடையவனிடம் திறமையும் ஆற்றலும் இருந்தால்தான் அதில் அர்த்தம் உண்டு. தன்னிடம் திறமை இருக்கிறது என தான் திமிர் கொண்டால் அவனுடைய எல்லா திறமையும் வீணாகிவிடும் அல்லவா? திமிர் என்பது கூட ஒரு அளவோடு தான் இருக்க வேண்டும். தைரியம் வேறு, துணிவு வேறு, திமிர் வேறு, பணிவு வேறு, பாசம் வேறு என்பதை புரிந்து நடந்து கொள் என் செல்வமே. சில உறவுகள் உன் மீது காட்டக்கூடிய அன்பிற்கு உனக்கே அர்த்தம் புரியாமல் இருக்கலாம். ஆனால் அந்த அன்பு மட்டும் ஒரு அழகுதானே. உன்னிடம் அன்பாய் பாசமாய் யார் பேசினாலும் அவர்கள் செய்ததை அவர்களுக்கே மீண்டும் திரும்ப கொடு. நீ என்ன செய்தாய் என்பது கேள்வி கிடையாது. எல்லா விஷயங்களையும் நீ எப்படி எதிர்கொண்டாய் என்பதுதான் கேள்வி. இந்த உலகத்தில் நீ எந்த இடத்தில் இருக்கிறாய், எப்படிப்பட்ட ஆளாக இருக்கிறாய் என முதலில் உன்னை நீயே கண்டுபிடித்துக்கொள். இல்லையெனில் உன்னுடைய திறமையையும் உன்னுடைய பலத்தையும் பலவீனத்தையும் மற்றவர்கள் புரிந்து கொண்டு அவர்களின் கருத்துக்களை உன் மீது திணித்து உன்னை அவர்களுக்கு அடிமையாக மாற்றிவிடுவார்கள் என் செல்வமே.
உன் மனதில் தேவையில்லாத பழைய எண்ணங்களையும் மாறிப்போன எண்ணங்களையும் வைத்துக்கொண்டு வாழாமல் நொடிக்கு நொடி மாறிக்கொண்டிருக்கும் இந்த புதுமையான உலகத்தில் புது வாழ்க்கையை வாழ தயாராகு. அசாத்தியமான நம்பிக்கையோடு வாழ இருக்கும் உன்னை ஒருபோதும் நான் ஏமாந்து போகவோ அல்லது கவலை கொள்ளவோ விட்டுவிட மாட்டேன். உன் வாழ்க்கையை முழுமையாய் மாற்றி அமைக்கக்கூடிய பொறுப்பை நான் பார்த்து கொள்கிறேன். உன் வாழ்க்கையில் உனக்கு ஏதாவது கிடைக்கும் என நீ ஆசைப்பட்டக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நான் உனக்கு கொடுப்பேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையை நீ ஏமாந்து வாழும்படி விட்டுவிடவே மாட்டேன். மற்றவர்களை விட நாம் வசதியாக வாழ வேண்டும் என்று தானே யோசிக்கிறாய்? நிச்சயம் அப்படிப்பட்ட வாய்ப்புகளை நான் உனக்கு கொடுக்கத்தான் போகிறேன். ஆனால் ஒருபோதும் மற்றவர்களை மாற்ற முயற்சிக்காதே. மற்றவர்களை திருத்துவதும் மற்றவர்களுக்கு பாடம் கற்பிப்பதும் மற்றவர்களின் குணத்தை மாற்றுவதும் உனக்கு ஒத்து வராது என் செல்வமே. யார் எப்படி இருந்தாலும் அவர்களை அவர்கள் வழியிலேயே விட்டுவிடு. இதுவரை நடந்து முடிந்த வேலையையெல்லாம் சேர்த்து வைக்காமல் அழித்து விடுவதுதான் மிகப்பெரிய துணிவாகும். யார் உன்னை நேசித்தாலும் யார் உன்னை வெறுத்தாலும் அது உன்னை எந்த விதத்திலும் பாதிக்காமல் நான் பார்த்து கொள்கிறேன். உன்னை நேசிப்பதும் வெறுப்பதும் அவர்கள் இயல்பு, அவர்களுடைய குணாதிசயம், அது அவர்களுடைய பிரச்சனை, அது உன்னுடையது அல்ல என் செல்வமே. உனக்கு யாரை பிடிக்கிறது யாரை பிடிக்கவில்லை என்பதுதான் விஷயமே தவிர மற்றவர்களுக்கு உன்னை பிடித்தால் என்ன பிடிக்காவிட்டால் என்ன, எதையும் நீ பெரிதாக யோசிக்காமல் உன் வேலைகளை பார்த்து போய்க்கொண்டே இரு. பழைய காயங்களையெல்லாம் மாற்றுவதற்கு ஒரே வழி அது ஏன் நடந்தது என நீ சரியாக புரிந்து கொள்வதுதான். உன் மனதில் எவ்வளவோ வருத்தங்களும் வேதனைகளும் இருக்கிறது. அதற்கு காரணமான விஷயங்களையே பற்றி யோசித்து கொண்டிருக்காமல் நடந்தது நடந்து விட்டது, இனிமேல் நடக்க வேண்டிய விஷயங்களை பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தை மட்டும் உனக்குள் உருவாக்கிக்கொள். வாழ்க்கையை தொடர்ந்து பாதித்து கொண்டிருக்கும் எல்லா விஷயங்களையும் நீ சரி செய்து கொள்ள முயற்சி செய் என் செல்வமே. உன்னுடைய உள்ளுணர்வு என்ன சொல்கிறது என கேட்டு அதை மதிக்க நீ கற்றுக்கொண்டாலே எல்லா உயிர்களையும் நேசிக்க ஆரம்பித்து விடுவாய். ஆம், உன்னுடைய உள் மனசாட்சி என்பது நிச்சயம் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு நல்லதை எடுத்து சொல்லிக்கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் நீதான் தேவையற்ற பேச்சுக்களாலும் தேவையற்ற கவனச்சிதறல்களாலும் அதை தவிக்க விட்டு விடுகிறாய். உன் வாழ்க்கை ஆனந்தமாய் இருக்க வேண்டுமானால் உன் அப்பன் murugan நான் கொடுத்த விபூதியை தொட்டுவிடு.